நக்கீரதேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை இருநூற்று எண்பத்தைந்து முதல் இருநூற்று தொண்ணூற்றி நான்கு அடிகள் வரை. தெய்வம் சான்ற திரள்விலங்கு உருவின் வான்தோய் நிவப்பின் தான் வந்து எய்தி அணங்குசால் உயர்நிலை தழீஇ பண்டை தன் மணங்கமழ் தெய்வத்து இளநலம் காட்டி அஞ்சல் ஓம்புமதி அறிவல் நின் வரவென அன்புடை நன்மொழி அளைஇ விளிவின்று இருள் நிற முந்நீர் வளைஇய உலகத்து ஒரு நீயாகத் தோன்ற விழுமிய. இதன் பொருள், முருகப்பெருமானுடைய புகழை பலவாறாக எடுத்துக் கூறி வழிபடுகின்ற பொழுது தெய்வத்தன்மை மிக்க வலிமை விளங்கும் வடிவழகையும் விண்ணில் தோய்கின்ற உயர்ச்சியையுடைய தான் வந்து சேர்ந்து தெய்வத்தன்மை சான்ற தனது உயர்ந்த தன்மையை உள்ளடக்கிக் கொண்டு பண்டே உண்டாகிய தன்னுடைய நறுமணம் கமழ்கின்ற தெய்வீகமான இளைய திருவழகைக் காட்டி நீ கருதிய பொருள் எய்துதல் அரிதென்று அஞ்சுதலை பரிகரிப்பாயாக. கருதியது பெற வந்து நின் வரவும் யான் அறிவேன் என்று அன்புடைய நல்ல வார்த்தைகளை பலதரமும் கலந்து சொல்லி கேடின்றி இருண்ட நிறமுடைத்தாகிய கடல் சூழ்ந்த இந்த உலகத்தில் நீ ஒப்பில்லாதவனாக தோன்றும்படி சிறந்த பேரின்பமாகிய பெறுதற்கரிய பரிசை தருவான் என்கின்றார்.